விட்டு
அவரை எடுத்தாரே ஒரு சொரூபம் அந்த என் பெருமாங்கோபாலன். அவரோ ஆடு மாடை ஒப்படைத்து அவர் அரக்கனையும் அதை முடிக்க அவரை எடுத்தாரே ஒரு சொருபம் என் பெருமாங்கோபாலன். ஒரு மோகினிய வடிவம் கொண்டு அந்த அரக்க வரும் காட்டு வழி யாரக்க வரும் காட்டு வழி ஆயன் அங்கையவ வழி நடந்தா.
அரக்கம் வாரம் காட்டு வாழி, அரக்கம் வாரம் காட்டு வாழி, அழகு மங்கை அவள் வழி நடந்து.
போட் போட் அப்போ அரக்க வரும் காட்டுக்குள்ள ஆயனங்கை வாரா. அந்த ஆயனங்கை வாரபோது எடுத்தார் என்பெருமாள் ஒரு சொரூபம்.
என்ன சொல்ல எடுத்தார்?
யாரும் காணாத பெண்ணாக மோகினியால் வடிவத்தை எடுத்து அரக்கன் வரும் காட்டு வழியாகவே ஆயனங்கை வழி நடந்து வருகின்றார்.
அழகா எடுத்து ஆ வருகின்றார் வருகின்றார்.
அரக்கன் மோகினியை கண்டான்.
வேண்டாம், இந்த பெண்ணா யாரா இருக்கும்?
யாரா இருக்கும் இந்த பெண்ணு? பிரம்மனுக்கு ஒரு அழகியை படைத்து தன்னந்தனியாக விடுவதே வேலையா போச்சு.
ஆ இதே போச்சு.
இப்பேற்பட்ட பெண்ணை தன்னந்தனிய காட்டுக்குள்ள ஒத்தையிலே நடந்து வாராள, யார் எவர் என்று விசாரிப்போம் என்று.
வாராள ஆ என்று என்று
உமக்கு ஊரு என்ன, பேரு என்ன, பெண்ணை ஒத்த வழி வந்ததென்ன, என் நாடு என்ன, நகரம் என்ன, நீ நடந்து வந்த விவரம் என்ன, எந்த ஊரு எந்த தேசம், எங்கிருந்து இங்கு வந்த, எம்ம உள்ளதைத்தான் உள்ளபடி உள்ளதைத்தான் உள்ளபடி நீ ஒளியாம சொல்லிடமா.
உள்ளாத உள்ளவாடு உள்ளாத உள்ளவாடு அம்மோ ஒளியாம. ஏ
அப்ப மோகினிய கேட்ட போது பார்த்தானே கண்ணபீரான். மோகினியாகவே என் பெருமாள் என்று கொண்டு வனத்திற்குள் இருக்கும் வேடா வாடி போடான்னு சொல்லுதிய, முதல்ல நீ வழியை விட்டு போ.
நின்று கொண்டு அம்மா ஆ வழியை விட்டு போ.
யாரை பார்த்து வேடான்னு சொல்லுத?
அதானே நீ யாரு?
நான் யாரு தெரியுமா? பாதாள உலகத்தின் அரக்கன் பவளக்கண்ணியின் புருஷன் நான் தான்.
அப்படியா?
இறைவனை கண்டு ஈராறு பன்னிரண்டு வருடமா தவம் இருந்து ஐந்து விரலுக்கு நான் அக்கினி வரத்தை வாங்கினேன்.
இருந்து வாங்கின
ஆண்டவனையே எரிக்கணும்னு வந்து அவரே எனக்கு பயந்து எங்க போனாரோ தெரியல.
எங்கேயோ போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு.
இனி அவர் வரப்போறது இல்லை, வந்தாலும் அவரை நான் சும்மா விட மாட்டேன்.
கிடையாது, விட போறது கிடையாது.
அதனால வருங்கால வல்லரக்க சக்கரவர்த்தி பகவானே நான் தான்.
ஆ நான் தான் நான் தான்
நீ நினைத்தா என்னோடு இருக்கலாம், பார்வதியாக உனக்கு சம்மதமா?
ஆ சம்மதமா?
இரண்டாம் தாரம் உனக்கு நான் மனைவியா வரணுமா?
ஆமா.
என் வாழ்க்கை வழப்பமே உனக்கு தெரியாதப்பா.
என்ன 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 வாழ்க்கை?
நான் மலையாள சீமையில மலையரசனுக்கும் காஞ்சனா மாலைக்கும் பிறந்தவா எட்டு பேர்.
ஆ எட்டு பேரு.
எட்டு பேரும் பெண்ணாத்தான் பிறந்தோம்.
ஆ
எங்க அக்கா ஏழு பேரையும் எங்க அப்பா பெரிய பெரிய ஸ்தலத்திலே கைப்பிடித்து கொடுத்தார்.
ஆ கொடுத்தார் கொடுத்தார்.
நான் எட்டாவது பிறந்தவா, என் பெயரு தான் மோகினி.
உன் பேர் தானோ?
மங்கை பூத்தது என் மன்னனுக்கு ஆகாது, பெண்ணு நான் பூத்தது என் புருஷனுக்கு ஆகாது
ஆகாது ஆகாது ஆகாது.
மேலக்காரங்க உடனே கோயிலுக்கு வாங்க.
நீங்க போய் கூப்பிட்டாங்க, பக்கத்துல தானே கேட்காது. நீங்க போங்க, கூப்பிட்டாங்க.
என்று மோகினியும் சொன்ன போது, என்ன என்ன வல்லரக்கா, நான் மதுரையில வாக்கப்பட்டு ரெண்டாம் தர மனைவியாக வாக்கப்பட்டு போனேன் அண்ணா. வாக்கப்பட்டு போகும்போது என் அண்ணா வல்லரக்கா, பதினாறு வயதிலே எங்க அப்பா எனக்கு சுயவர வச்சாரு.
என்ன வைத்தார் வைத்தார்.
மதுரை சொக்கனும் என்னை ரெண்டாம் தரமா கட்டணும்னு ஆசைப்பட்டு கூட்டத்தோட கூட்டமா குள்ள மனுஷன் இருந்தார்.
கட்ட வந்தார் வந்தார்.
கையிலே இருந்த சுழட்டி மாலை எறிந்தேன், சொக்கங்கழுத்துல சொகுசா விழுந்தது.
ஆ விழுந்தது விழுந்தது.
கோட்டையில பிறந்தாலும் எனக்கு போட்ட விதிதானே கிடைக்கும்.
அதுதான் நடக்கும்.
மதுரைக்கு போனேன், சக்களத்தி போராட்டம் எனக்கும் எங்க அக்காளுக்கும் சக்களத்தி போராட்டம் சகல பேருக்கும் கொண்டாட்டமே அண்ணா.
ஒரே சண்டை. கொண்டாட்டம் பண்ணா
நான் தாலி அத்தவன் மூஞ்சில எரிஞ்சிட்டு நான் மாதா வீடு வந்துகிட்டு இருக்கேன்.
எரிஞ்சிட்டு. ஆமா
புகுந்த வீடை விட்டு நான் பிறந்த வீடு வந்துகிட்டு இருக்கேன். ஒத்தையில வாரவள உன் உடம்பு ரப்பா நினைக்கணும்.
நினைக்கணும்.
ஏன் மோகினி வரும்போதெல்லாம் அண்ணன் அண்ணன்னுகிட்டு இருக்க, அத்தாமனு சொல்லு.
என்ன அதான என்ன அத்தான்னு சொல்லு.
ரெண்டாம் தர மனைவியா நீ வாக்குப்பட்டு எனக்கு வா, கண்ணாடி மாளிகையில உல்லாசமும் ஒன்னு என்னை வாழ வைக்க அப்படின்னு வல்லரக்கன் சொல்ல, ஏ அரக்கா, அப்படி ஒரு நினப்பு உனக்கு இருக்கா?
வா வா வா, அழகா வைக்க அம்மா என்ன? ஆமா
நான் உனக்கு வாக்குப்பட்டு வரணும்னு நீ ஆசைப்பட்டா அலைகடலிலே சென்று மூணு முங்கு போட்டு என் முன்னால வந்து நின்று உண்டு விரலை எடுத்து உன் சிரசை மூன்று முறை சுற்றி நடு தொண்டையில வைத்து எனக்கு நீ மனைவியாக வரும்போது, நான் உனக்கு மனைவியா வரும்போது மூத்த மனைவியை பார்க்க மாட்டேன், ஒரு நாளும் துரோகம் செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்தா.
ஆசைப்பட்டா ஆ நின்று வைத்து ஆ வரும்போது ஆ செய்தா.
அடுத்த நொடியே நான் உனக்கு மனைவி என்று சொன்னான்.
ஆ சொன்னா
அவன் அலைகடலில் வாரான
ஏ வாரானே
உங்கு வானா நிமிருவானா மூணு முங்கு போடுவானா என் மோகினியா முன்னாலே முண்டு
ஆனு வருவானா அவன் போடுவானா
கேமரா எடுத்துக்கோ,
விரல எடுக்கானே அவன் சிரசைதான் சுட்டுவானா.
அவரை உடனே உள்ள வரணும்.
கேமரா எடுத்து கேமரா எடுத்து.
தொண்டையில வைத்த போது ஏ கண்ணால அல்லறக்க அவன் சுக்கு சுக்கா நொறுக்குவானா. ஏ எரிந்ததோடு தாம்பலைத்தான் அந்த எம்பெருமான் கையில் எடுத்து ஏ அரணாரிடம் ஒப்படைக்க ஆண்டவன் கையில் வாங்கி அரக்கனை வதை முடித்த அவதாரத்தை என் முன்னால் எடுக்க வேண்டும் என்று சொல்ல ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று எம்பெருமான் மோகினி அவதாரம் எடுக்க இறைவனுக்கு மோகலிஸ்தை முருக பூமியிலே விழுந்தால் பூமி தாங்காது என்று எம்பெருமான் இருகரத்தினால் எந்த சோதிமணி விளக்கு ஒளிவு போல் ஐந்து மைந்தர்கள் தோளினில் பொன்னூர் இலங்க தோன்றி மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக தர்ம ஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
சொல்ல ஆமோ என்று எந்த ஆமோ தோன்றி ஆமாம் யார் யாரெல்லாம்
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்திலே பிறந்தார்.
பிறந்தார்?
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன என்னம்மா?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பாங்கோதி மாதோ
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பாங்கோதி மாதோ
சாமி பௌரண பஞ்சமி கடக லக்னத்தில்
பௌர்ணமி பஞ்சமி கடக
இந்திரமாக அமிர்த யோகத்தில்
இந்திரமாகவே
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கு ஜீவனுக்கும் இளையா பிறந்தார்.
என் கையில் பிறந்தவர்க்கு ஐயனார் என்போம்,
கையில பிறந்தவர்கள் ஐயனாரே,
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்போம்.
ஆதியில உள்ளவர்கள் ஐயனாரே.
சாமி ஐயனார் ஐயனார்.